Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன சின்ன kitchen tips தான். இட்லி மாவு நம்ம ஆட்டி வச்சுருப்போம். அந்த டைமில் கரண்ட்டு போயிடுச்சுனாவோ இல்லை இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப மாவு சீக்கிரத்திலே புளிச்சு போயிடும். அந்த மாதிரி மாவு புளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கலாம். இல்லைன்னா மாவு புளிச்சதை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்காண்டி அந்த மாவோட ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டின பிறகும் மேலே மாவில் லைட்டாக கொஞ்சம் பொங்கி நொர நொறையாக தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சால் அதை கரண்டி வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டுனா மாவில் இருக்கிற புளிப்பு எல்லாமே போயிடும். திரும்ப நம்ம தோசை ஊற்றும் போது புளிப்பு தெரியாது. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. இஞ்சி இடிக்கிறதுக்குனே உரல் உலக்க நம்ம kitchen டேபிளில் வச்சுருப்போம். சும்மா வச்சு நம்ம இடிக்கும் போது ரொம்ப சத்தம் வரும், கிராச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இடித்து பாருங்கள், அது அசையவே அசையாது, எந்தவித டேமேஜும் ஆகாமல் இருக்கும். பொரியல்லாம் நம்ம செய்யும் போது தேங்காய் பூ போடுவோம். அதுலேயும் நம்ம சீனி அவரைக்காய் பொரியல் செய்கிறோன்னா கட்டாயம் பச்சை மிளகா பூண்டு சேர்த்து தான் செய்யணும். பூண்டை நம்ம தட்டி போட்டு தாளிக்கனாலும் தாளிச்சிக்கலாம். சாப்பிடும் போது பூண்டு சில பேருக்கு வாயில் கடிப்பட்டுச்சுன்னா பிடிக்காது. அந்த டைமில் நம்ம தேங்காவை துருவும் போதே ஒரு 5-6 பூண்டு பல்லையும் போட்டு துருவிட்டு அதுக்கு பிறகு இந்த சீனாரேக்காய் பொரியலோட கட்டாயம் சேர்த்து செஞ்சாதான் வாயு எதுவுமே இருக்காது. நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். வெண்டைக்காயில் நிறையவே சத்து இருக்கும். ஆனால் அந்த வலுவழுப்பு தன்மையினால் சாப்பிட மாட்டாங்க. வெண்டைக்காய் நம்ம குழம்பு வைக்கிற நேரத்தில் அப்படியே முழுசாக போடுறதை விட இல்லை ஃபஸ்ட்டே எண்ணெயில் வதக்கி எடுத்தாலும் அதுக்கு நிறையா எண்ணெய் தேவைப்படும். நம்ம தாளிப்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காவை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோன்னா அந்த வலுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். அதுக்கு பிறகு நம்ம புளியை ஆட் பண்ணும் போது வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடும் போது நரிச்சு நரிச்சு இல்லாமல் நல்லா வதங்கி இருக்கிறதுனால குழம்போடு சாப்பிடும் போது வெண்டைக்காய் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தனியாக வதக்கி போடுற வேலையை விட தாளிப்போடையே சேர்த்து வதக்கிட்டு நான் குழம்பு வச்சுட்டேன்னா சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு சாப்பிடும் போது முட்டைக்கோஸில் எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. அதனால் நம்ம அந்த காரம் இறங்குறதுக்காண்டி நல்ல வெங்காயம் பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா தாளித்து எடுத்த பிறகு நம்ம முட்டைக்கோஸை உள்ளே ஆட் பண்ணி தண்ணி எதுவுமே விட்டுறக்கூடாது. நம்ம மூடி மூடி போட்டாலே கோஸ்லேருந்து தண்ணி விடும். நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு 1 மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே ஊற வச்சுருந்தா பாசி பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும் போது முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வேக வச்சு போட்டால் கூட ரொம்ப குழஞ்சி போயிடும்.
களியோ கூழோ நம்ம செய்கிற டைமில் பாகு காய்க்கும் போது கட்டாயம் வடிகட்டி ஊற்றுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. கருப்பட்டியில் எப்படினாலும் தூசு இருக்கும். களி கூழ் செய்யும் போது டப்பு டப்புன்னு சொல்லி தெறிக்கும். அந்த டைமில் நல்ல பெரிய கரண்டி வச்சு நம்ம காய்ச்சிக்கலாம். காய்ச்சி எடுத்துட்டுனா நம்ம கையில் அந்த சூடு களியோட இது தெறிக்காமல் இருக்கும். களி கூழ் கிண்டும் போது நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருந்தால் தான் கட்டிப்படாமலும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. களியாக சாப்பிட கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த உளுந்தங்களியை செய்கிறப்போ கொஞ்சம் லிக்விடாக வச்சு கூலாக செய்யும் போது நல்லா ஸ்பூன் வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கூழ் களி டேஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சம் ஏலக்காவும் சுக்கையும் நம்ம ஆட் பண்ணி விட்டுட்டுனா சூப்பராக இருக்கும். இந்த tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.